ஒரு 2 நாளா இந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியாஸ் எல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டு கான்சென்ட்ரேட் பண்ணி ஒரு விஷயத்த, ஒரு செய்தியை மறைச்சுக்கிட்டு இருக்காங்க. அது யாரை பத்தி அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்மளோட துணை முதலமைச்சரான அண்ணன் udhayanidhi அவர்களை பத்தி. ஆனாலும் நான் உங்ககிட்ட சொல்லணும்ல, நான் சொல்றதே கொஞ்சம் லேட்டு தான், ஒரு 2 நாளைக்கு முன்னாடி நடந்த விஷயம். இருந்தாலும் அந்த நியூஸை நான் கொண்டு வந்திருக்கேன். என்னன்றதை பாத்துடலாமா? வணக்கம் and welcome to the show day to day with me DD. இன்னைக்கு என்ன நடந்துட்டு இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாமா? 2024 தேர்தலுக்கு முன்னாடி நம்ம அண்ணன் udhayanidhi அவர்கள் சனாதனம் பற்றி ஒரு விஷயத்தை பேசி அது பயங்கர சர்ச்சையாச்சு. அந்த வீடியோவை நம்ம எல்லாருமே பார்த்திருப்போம், ரொம்ப வைரலான ஒரு வீடியோ. அது தொடர்ந்து நிறைய மாநிலங்கள்ல அவர் மேல வந்து கேஸ் எல்லாம் கொடுத்திருந்தாங்க. ஆனா இப்போ பாத்தீங்கன்னா பெங்களூர் நீதிமன்றத்துல நேர்ல போய் ஆஜராகி 1 லட்சம் ரூபாய் கட்டி ஜாமீன் வாங்கிட்டு வந்திருக்காரு. இந்த சனாதனம் பத்தி அவர் அந்த சர்ச்சையான விஷயத்த சொன்னதும் நிறைய இடங்கள்ல இருந்து கண்டனமும் எதிர்ப்புகளும் வந்துச்சு. அப்ப வந்து பயங்கரமா வீரவசனம்லாம் பேசினாரு. udhayanidhi அவர்கள் மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொன்னப்ப, நானா மன்னிப்பா, நோவே, நான் பேசினதுல எந்த தப்பும் கிடையாது, நான் கரெக்டா தான் பேசியிருக்கேன்னு அவ்வளோ வந்து ஆரவாரமா டைலாக் எல்லாம் விட்டுட்டு இப்போ பாத்தீங்கன்னா சைலண்டா போயிட்டு ஒரு 1 லட்ச ரூபா ஃபைனை கட்டிட்டு ஜாமீன் வாங்கிட்டு வந்திருக்காரு. இதை வந்து எந்த மீடியாவும் கவர் பண்றதுக்கு ரெடியா இல்ல. பட் இருந்தாலும் நாம சொல்லுவோம். அப்புறம் இன்னொரு முக்கியமான அட்வைஸ் என்ன அப்படின்னா, நம்ம vck கட்சி தலைவரான அண்ணன் thirumavalvan அவர்களோட சேர்ந்துட்டு அவரை நம்பி போய் எங்கேயாவது பேசி வாயை விட்டுறாதீங்க. ஏன்னா ஆல்ரெடி பாத்தீங்கன்னா ஹிந்துயிசம் அப்படின்னு சொல்லி பேசினாரு, அது சர்ச்சையாகுதுன்னு தெரிஞ்சதும் இந்த சனாதனம் அப்படிங்கிறத பத்தி பேச வச்சு உங்களை வச்சு ஒரு டெஸ்ட் பண்ணாரு. கடைசியில் அதுவும் சர்ச்சையா போச்சு. இப்ப வந்து மதசார்பின்மை அப்படிங்கிற ஒரு புதிய வார்த்தையை கண்டுபிடிச்சிருக்காரு. அவரு வந்து விபூதியை வச்சு இன்டென்ஷனலா அழிச்சிட்டு இல்ல நான் வேர்வையை தான் தொடச்சேன்னு சொல்லி அவரு தப்பிச்சுப்பாரு. ஆனா அவரை நம்பி பேச போன நாம வந்து இல்ல இல்ல நான் கரெக்டா தான் பேசுறேன், நீங்க வந்து ஓப்பனா ஒத்துக்கிட்டு கடைசியில நீங்க தான் ஃபைன் கட்டுற நிலைமையில இருக்கீங்க. சோ எதுனாலும் பார்த்து சூதானமா இருந்துக்கோங்கன்னு மக்கள் எல்லாம் அட்வைஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
யாரா அந்த அமிதாப் மாமா?
இங்க ஸ்டைலா காஸ்டியூம் போட்டு சூப்பரா நிக்கிறாரே, இவர் தான்டா எங்க அமிதாப் மாமா.
2024 எலெக்ஷனுக்கு முன்னாடி இந்த மாதிரியான ஒரு விஷயத்த சொல்லி எதிர்கட்சிகளுக்கெல்லாம் ஒரு லட்டை நீங்களே வாங்கி கொடுத்துட்டீங்க. இப்போ அடுத்த எலெக்ஷன் வேற வந்துருச்சு. இதே மாதிரி இன்னும் நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் சொல்லுவீங்களா நீங்க அண்ணன் திருமா அவர்கள், நீங்க எல்லாரும் சேர்ந்து என்னென்ன விஷயங்களை சொல்ல போறீங்க அப்படின்னு சொல்லி எதிர்கட்சிகளும் சரி மக்களும் சரி ஆவலோட வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எங்கம்மா நான் பேசினாதான் சர்ச்சையாகுதே, ஃபைனலா போடுறாங்களே அப்படின்னு யோசிச்சீங்கன்னா உங்களுக்கு 1 லட்ச ரூபாலாம் ஒரு விஷயமா? அதெல்லாம் ஒரு பெரிய காசே கிடையாது. அதனால நீங்க தாராளமா பேசலாம். நீங்க பேசுறதை கேட்கறதுக்கு நாங்களும் வெயிட் பண்ணிட்டு தான் இருக்கோம். சமீபத்துல இந்த போதைப் பொருள் விவகாரத்துல நிறைய செலிபிரிட்டிஸ்ல இருந்து ஒரு சிலர் வந்து கைது செய்யப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த நியூஸை நம்ம பார்த்துக்கிட்டே தான் இருக்கோம். போன வாரம் பாத்தீங்கன்னா இந்த போதைப் பொருள் ஒழிப்பு தினத்தை முன்னிட்டு அதிமுக சார்பில் ஒரு ஹேஷ்டேகை ட்ரெண்ட் பண்றாங்க, ட்ரக் மாஃபியா கழகம், அதாவது dmk அப்படிங்கறதான். ஏன்னா இந்த போதைப் பொருள்ல கைதானவங்க அப்படிங்கறத எடுத்துக்கிட்டோம்னா பெரும்பாலானவங்க திமுகவை பின்புலமா கொண்டவங்க தான் அப்படிங்கறத எடுத்துக்காட்டுற விதமா தான் அது இருந்தது. உடனே ஐயோ நம்ம திமுக பேரும் ரொம்ப அடிப்படுது, இப்போ வேற கட்சியை உள்ள இழுத்து விட்டுட்டோம்னா நம்ம பக்கம் கான்சென்ட்ரேட் பண்ண மாட்டாங்கன்னு சொல்லி நம்ம உடன்பிறப்புகள் ஒரு டாக்டிக்ஸை யூஸ் பண்ணாங்க. அது என்னன்றதை நான் சொல்றேன். இப்போ நம்ம உடன்பிறப்புகள் என்ன பண்றாங்க அப்படின்னா, இந்த சொம்பு தூக்குற மீடியாஸ் இருக்காங்க இல்லையா, எல்லாரையும் ஒரு இடத்துல ஒன்னா சேர்த்து வச்சுட்டு அந்த கைதானவர் வந்து ஒரு பாஜக பிரமுகரோட எடுத்த போட்டோவை ஒரு பக்கம் இதை ஸ்ப்ரெட் பண்ணணும்னு சொல்றாங்க. இன்னொரு பக்கம் இது வந்து அதிமுகவோட தொடர்புடைய ஒரு விஷயம், இந்த போதைப் பொருள் எல்லாமே அதிமுகவுக்கு கொடுக்கப்பட்டது இல்ல வாங்கப்பட்டதுன்ற மாதிரி இந்த நியூஸை தான் நீங்க இருக்கிறதுலே ஹைலைட்டா ஸ்ப்ரெட் பண்ணணும்னு அவங்க அதை நீட்டா பிளான் பண்ணி ஸ்ப்ரெடும் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த பாஜக பிரமுகர் யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா பாஜக மாநில செயலாளரான vinoj p selvam அவர்கள் தான். 2 நாளைக்கு முன்னாடி தான் நான் வந்து அவரை இன்டர்வியூ எடுத்திருந்தேன். அவர் திரும்ப திரும்ப சொன்ன ஒரே வார்த்தை, தமிழ்நாடு வந்து போதைப் பொருள் இல்லாத ஒரு மாநிலமா மாறணுன்றதான் என்னோட பேசிக் ஆசை அப்படிங்கிறதே சொல்லியிருந்தாரு. சரி ஓகேங்க, நான் யாருக்கும் சப்போர்ட் எல்லாம் பண்ணலன்னே வச்சுக்கோங்க, நான் யாரையும் சப்போர்ட் பண்ணி பேசணுன்றதுக்காக பேசல. பட் எனக்கு ஒரு பொதுமக்களா என்ன கேள்வி அப்படின்னா, சரி ஓகே, இப்போ இந்த சொம்பு ஊடகங்களால பரப்பப்படுற விஷயம் என்ன, கைதானவர் வந்து இந்த vinoj p selvam அவர்களோட போட்டோ எடுத்திருக்காங்கன்னு. ஓகே, அதுக்கு அவர் ஒரு விளக்கமும் கொடுத்துட்டாரு,
குறிப்பாக இந்த போதைப்பொருள் கடத்தல் வழக்கில் கைது செய்யப்பட்ட நபரோட நான் இருக்கக்கூடிய புகைப்படம் வந்து நிறைய நிறைய பகிரப்பட்டு வருகிறது. அதாவது காலேஜ் படிக்கிற காலத்தில் ஒரு இன்னசென்ட் பாயிண்ட் ஆஃப் டைம் லைஃப்ல அது. அப்போ வந்து நம்ம யார் கூட பழகுறோம், அவங்க வந்து அடுத்த 10 வருஷத்துல வந்து தொழிலதிபர் ஆவாங்களா, வழக்கறிஞர் ஆவாங்களா, இல்லைனா ஒரு பெரிய சயின்டிஸ்ட் ஆவாங்களா, இல்லை கொலகாரன் ஆவானா கொலகாரன் ஆவானா நம்ம யாரும் யோசிக்க மாட்டோம். ஆனால் கடந்த ஒரு 7 ஆண்டு காலமாக அந்த நபரோட எங்களுக்கான தொடர்பு வந்து துண்டிக்கப்பட்டது.
எந்த சம்பந்தமும் இல்லைன்னு அவர் விளக்கம் கொடுத்துட்டாரு. பட் இருந்தாலும் நியூஸ் எல்லாம் எப்படி ஸ்ப்ரெட் ஆயிட்டு இருக்கு அப்படின்னா, கண்டிப்பா பாஜக பிரமுகருக்கு வந்து இதுல தொடர்பு இருக்கு, விரைவில் vinoj p selvam அவர்கள் கைது செய்யப்படுவார் அப்படிங்கிற அளவுக்கு போயிருக்கு. இது எல்லாத்துக்கும் ஒரே காரணம் அந்த போட்டோ மட்டும்தான். இப்போ போட்டோவை வச்சுதான் நீங்க இவ்வளவு தூரம் நியூஸ் ஸ்ப்ரெட் பண்றீங்கன்னா எங்களுக்கு ஒரு கேள்வி வருது. இந்த அண்ணா பல்கலைக்கழக மாணவியினுடைய பாலியல் வன்கொடுமை வழக்குல கைது செய்யப்பட்டு குற்றவாளியான ஞானசேகரன் அப்படிங்கிற ஒருத்தர் வந்து பாத்தீங்கன்னா நம்ம அண்ணன் udhayanidhi அவர்களோட எடுத்துக்கொண்ட போட்டோ வந்து பயங்கரமா வைரல் ஆச்சு. இன்னொரு பக்கம் இந்த போதைப் பொருள் வழக்குல கைது செய்யப்பட்ட திரைப்பட தயாரிப்பாளர் முன்னாள் திமுக பிரமுகர் திரு jaffer saadiq அவர்களும் பாத்தீங்கன்னா udhayanidhi அண்ணனோட எடுத்துக்கிட்ட போட்டோ வந்து பயங்கரமா வைரல் ஆச்சு. நீங்க ஏன் அந்த போட்டோ பத்தி பேசவே இல்லை? நீங்க ஏன் வந்து டாபிக்கை ஒருவேளை udhayanidhi அவர்கள் கைது செய்யப்படுவாரோ அப்படிங்கிற கேள்வி ஏன் வைக்கவே இல்லை? இரண்டுமே ரொம்ப மோசமான வழக்குகள் தான். அதுல இந்த போட்டோ தான் உங்களுக்கு வந்து ஒரு பெஸ்டான நியூஸா இருக்கணும்னு பாத்தீங்கன்னா நியாயப்படி நீங்க கேள்வி கேட்க வேண்டியது udhayanidhi அவர்களை தான். ஆனா எந்த மீடியாவும் அதை பத்தி சுத்தமா ஒரு வார்த்தை கூட பேசல. இப்ப மாட்டிக்கிட்டோன்னு உடனே நீங்க இந்த மாதிரி பேசுறீங்கன்னா ஏன் இப்போ சொம்பு மீடியான்னு எல்லா மக்களும் சொல்லிக்கிட்டு இருக்காங்கன்னு புரியுதா? தேர்தல் நெருங்கிக்கிட்டே இருக்கு, களம் சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருக்குங்கிறத இப்போதான் நம்ம ரியலைஸ் பண்ணவே ஸ்டார்ட் பண்ண போறோம். ஏன்னா எல்லா கட்சிகளும் அவங்களுடைய சுற்றுப்பயணம் பேரணியை பத்தின விவரங்களை சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஓரணியில் தமிழ்நாடு, அதாவது திமுகவுக்கான உறுப்பினர் சேர்ப்பு கூட்டம் நடத்த போறாங்க. அதை ஜூலை 1ஆம் தேதி நான் தொடங்கி வைக்க போறேன் அப்படின்னு சொல்லி முதல்வர் தெரிவிச்சிருக்காரு. நாங்க வந்து இதுவரைக்கும் சிறந்த ஆட்சியை கொடுத்திருக்கோம், 2026லயும் இன்னும் சூப்பரான ஆட்சியை கொடுக்க போறோம், திராவிட மாடல் 2.0 வெர்ஷன் எல்லாம் நாங்க காட்ட போறோம். இதை வந்து மக்களுக்கு எடுத்து சொல்லி புரிய வச்சு திமுகவை தவிர சிறப்பான கட்சி எதுவுமே இல்லைன்னு வீடு வீடா போய் மக்களுக்கு புரிய வச்சு நாங்க வந்து உறுப்பினர்களை சேர்க்க போறோம் அப்படிங்கிற மாதிரி தெரிவிச்சிருக்காரு. ஒரு மாத காலம் நடக்க போற இந்த உறுப்பினர் சேர்க்கையில பாத்தீங்க அப்படின்னா 1 கோடி உறுப்பினர்களை சேர்க்கணும், அதுதான் எங்களோட டார்கெட்டா இருக்க போகுது. அது மட்டும் இல்லாம நீங்க வந்து எங்களை எங்க போனாலும் பயங்கரமா வரவேற்கிறீங்க, இந்த வரவேற்பை மட்டும் எடுத்துக்காம விமர்சனங்களையும் எடுத்துக்கிறதுக்கு நாங்க ரெடியா இருக்கோம். ஸோ எந்த விமர்சனங்கள்னாலும் நீங்க ஓப்பனா எங்க கிட்ட சொல்லலாம், அதெல்லாம் சரி பண்றதுக்காக, அதாவது மக்களுக்காக தான் நாங்க இருக்கோம்னு சொல்லி பயங்கர இமோஷனலான டயலாக் எல்லாம் சொல்லியிருக்காங்க.
சோ இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? திமுகவில் வந்து உறுப்பினர் சேர்க்கை கூட்டம் ஆரம்பிக்க போகுது ஜூலை 1ஆம் தேதியிலிருந்து. இதை பத்தி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கறத மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. திமுக அவங்களோட வேலையை இப்படி ஆரம்பிச்சிருக்காங்க. இன்னொரு பக்கம் அதிமுகவை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் அப்படிங்கிற டேகை வச்சு இவங்க தன்னுடைய சுற்றுப்பயணத்தை ஸ்டார்ட் பண்ண போறாங்க. ஜூலை 7ஆம் தேதி கோயம்புத்தூர்ல தன்னுடைய சுற்றுப்பயணத்தை, முதற்கட்ட சுற்றுப்பயணத்தை ஆரம்பிக்க போறோம் அப்படின்னு சொல்லி எதிர்கட்சி தலைவரான எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தெரிவிச்சிருக்காரு. ஜூலை 27ஆம் தேதி தஞ்சாவூர்ல இந்த முதற்கட்ட சுற்றுப்பயணத்தை முடிக்க போறோம் அப்படிங்கிற தகவலையும் தெரிவிச்சிருக்காங்க. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா தவெக சார்பில் அவங்களுமே வந்து எங்களோட சுற்றுப்பயணத்தை நாங்க ஸ்டார்ட் பண்ண போறோம் ஜூலை 7ஆம் தேதியில இருந்து, அவங்களுமே வந்து அவங்களோட பயணத்தை கோயம்புத்தூர்ல இருந்து தான் ஸ்டார்ட் பண்ண போறோம் அப்படிங்கிற மாதிரி தெரிவிச்சிருக்காங்க. மதுரையில டார்கெட் வச்சாங்க, இப்ப எல்லாரோட டார்கெட்டும் கோயம்புத்தூருக்கு போயிருக்கு. அப்படிங்கிறப்போ அரசியல் கட்சிகள் எல்லாரும் தேர்தல் களத்துல இறங்கிட்டாங்க அப்படிங்கிற ஒரு பரபரப்பான ஒரு விஷயம் பேசிக்கிட்டு இருக்காங்க. சோ இதை பத்தி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கறத கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நேத்து ஐஐடி கல்லூரி வளாகத்துல மாணவிக்கு ஏற்பட்ட சம்பவத்தை பார்த்தோம். அதை தொடர்ந்து இன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னா மகளிர் ஆணையம் அவங்களா முன் வந்து நாங்க இந்த கேஸை விசாரிக்க போறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பொதுவாவே பெண்கள் பாதுகாப்புனா நாங்க தான் அப்படின்னு திராவிட மாடல் ஆட்சியில நிறைய சொல்லிக்கிட்டே இருப்பாங்களே, சரி நம்ம ஸ்டாலின் ஐயா கண்டிப்பா இதை பத்தி அட்ரஸ் பண்ணிருப்பாரு, இதை பத்தி ஏதாவது பெருசா பேச போறாரு. நானும் வந்து நேத்து அவருடைய எக்ஸ் தளம் எல்லாத்துலயும் செக் பண்ணி பார்த்தா இதை பத்தி அவர் ஒரு வார்த்தை கூட பேசவே கிடையாது. இன்னொரு பக்கம் திருப்பூர் தாராபுரம்ல இருக்க ஒரு அரசு பள்ளியில காலை உணவு சாப்பிட்ட சில மாணவர்களுக்கு வாந்தி மயக்கம் ஏற்பட்டிருக்கு. அதுக்கு முக்கிய காரணமா என்ன சொல்லப்படுது அப்படின்னா அந்த உணவுல பல்லி கிடந்திருக்கு அப்படின்னு. அது மட்டும் இல்லாம அந்த காலை உணவுக்கு தயாரிக்கப்படுற உணவுகள் எல்லாமே 37 கிலோமீட்டர் தொலைவுல இருக்க காங்கேயம்ல இருந்து தான் கொண்டு வந்துட்டு இருக்காங்க. சோ அவ்வளோ நேரம் அந்த உணவு வந்து ஃப்ரெஷ்ஷா இருக்கும்னு நம்ம எதிர்பார்க்க முடியாது. இந்த அளவுக்கு தான் வந்து உங்களுடைய ஆட்சி இருக்கா? முன்னாடி கூட கள்ளக்குறிச்சியில இருக்க மாணவர்களும் சாப்பாடுன்னு எடுத்துக்கிட்டோம்னாலே அதுல புழு பூச்சியெல்லாம் இருக்குன்னு பயங்கர வேதனையோட தெரிவிச்சிருந்தாங்க. பட் இருந்தாலும் இன்னுமே நீங்க மாணவர்கள் மேல அக்கறை காட்டாம தான் இருக்கீங்கன்னு தன்னுடைய பயங்கரமான கண்டனத்தை தெரிவிச்சிருக்காரு பாஜக மாநில தலைவரான நயினார் நாகேந்திரன் அவர்கள். மார்ச் மாதம் வந்த மகளிர் தினத்தை முன்னிட்டு ஒரு ஈவெண்ட்ல நம்மளுடைய ஆளுநர் அவர்கள் கலந்துக்கிறாரு. அங்க ஒரு பெண்மணி ஒருத்தவங்க எனக்கு வந்து ஆட்டோ கிடைச்சா எனக்கு நல்லா இருக்கும், நான் வந்து அதை வச்சு என்னோட லைஃபை லீட் பண்ணிப்பேன், ஏன்னா நான் வந்து அவ்வளவு வறுமையில இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி அவங்களுடைய ரெக்வஸ்ட் தெரிவிச்சிருந்தாங்க. அதை தொடர்ந்து நேத்து பாத்தீங்கன்னா ஆளுநர் ரவி அவர்கள் அந்த பெண்மணியை நேர்ல கூப்பிட்டு அவங்க கேட்ட மாதிரியே ஆட்டோவும் வாங்கி கொடுத்து அவரும் அதுல முதல் சவாரியை செஞ்சிருக்காரு. அதுக்கப்புறம் அந்த பெண் ரொம்ப நெகிழ்ச்சியா அவங்களோட எமோஷன்ஸை ஷேர் பண்ணிருக்காங்க.
இது எனக்கு இந்த ஜென்மமே பத்திருக்காது. ஏன்னா அந்த அளவுக்கு தான். ஏன்னா இது ஆட்டோவோட ரேட்டு வந்து 3,35,000. நான் இப்போ அந்த ஆட்டோவுக்கு அவ்வளோ கொடுத்து என்னால் வாங்கலாம் முடியாது. அது எட்டா கனி தான் அது எனக்கு. அது எனக்கு சொந்த ஆட்டோ வாங்குன்ற அந்த ஐடியாவே கிடையாது. நான் ரிக்வெஸ்ட்டு தான் பண்ணேன் ஐயா கிட்ட. அது எனக்கு கிடைக்கும்னு நான் நினச்சி கூட பார்க்கல.
இப்போ இதுல என்ன ஹைலைட் அப்படின்னா, ஒருவேளை ஆளுநர் அவர்கள் இதை பண்ணாம வேற ஏதாவதுன்னா திமுகவுக்கு எதிராக பேசியிருந்தார் அப்படின்னா அவரை பத்தி என்னென்ன மோசமான விஷயங்கள்லாம் பேச முடியுமோ பேசி அதை வந்து செய்திகள்லயும் இல்ல மீம்ஸ்லயும் வந்து ஷேர் பண்ணி அவரோட நேமை வந்து டேமேஜ் பண்றதுலதான் குறியா இருப்பாங்க. ஆனா இந்த மாதிரி ஒரு நல்ல விஷயம் பண்ணிருக்காரு அப்படிங்கிறப்போ எந்த வித ஊடகங்கள்லயுமே இது வந்து ஒரு பெரிய விஷயமா சொல்லப்படவே இல்லை.
இதுவும் ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு தான் ஊடகங்கள் எந்த அளவுக்கு திமுகவுக்கு சொம்பு தூக்கிட்டு இருக்காங்கன்றதுக்கு. சைனாவில பாத்தீங்க அப்படின்னா SCO meet நடக்குது. அதாவது ஷாங்காய் கோஆபரேஷன் ஆர்கனைசேஷன் அப்படிங்கிறது தான். இதுல கிட்டத்தட்ட India, Pakistan, China, Russia, Iran இந்த மாதிரி 9 நாடுகள் வந்து மெம்பர்ஸா இருக்காங்க. இது அடிக்கடி நடக்கக்கூடிய ஒரு மீட்டிங் தான். இதுல அந்தந்த நாடுகள்ல இருக்கக்கூடிய ஒரு சில பிரச்சனைகளை அட்ரஸ் பண்ணி அதுக்கான தீர்மானங்களை நிறைவேற்ற ஒரு மீட்டிங்கா தான் இது இருக்கும். இந்த வாட்டி நடந்த மீட்டிங்ல நம்மளுடைய ராணுவ அமைச்சரான திரு Rajnath Singh அவர்கள் கலந்துக்கிட்டாங்க. இந்த மீட்டோட முடிவுல ஒரு சில தீர்மானங்கள் எடுத்ததுக்கு அப்புறம் அது எல்லாத்தையும் ஒரே ஸ்டேட்மெண்டா எடுத்து எல்லா நாடுகளும் கையெழுத்து போட்டு அதை வந்து வெளியிடுவாங்க. இப்போ நடந்த இந்த கூட்டத்தொடர்லயும் எல்லா நாடுகள்ல இருக்கக்கூடிய பிரச்சனைகளையும் அட்ரஸ் பண்ணி கடைசியா அந்த தீர்மானங்களை வெளியிடுறதுக்கு ரெடியா வைக்கிறாங்க. ஒரு சில விஷயங்களை அட்ரஸ் பண்ணிருக்காங்க. அதுல எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும் அப்படின்னா இந்த பலுச்சிஸ்தான் பிரச்சனையுமே அட்ரஸ் பண்ணிருக்காங்க. ஆனா இந்த பெஹல்காம் தாக்குதலுக்கு கண்டனம் அப்படிங்கிற ஒரு வார்த்தை எந்த இடத்துலயுமே வரல அப்படின்னு சொல்லி நம்மளுடைய மத்திய ராணுவ அமைச்சரான திரு Rajnath Singh அவர்கள் நான் கையெழுத்து போட மாட்டேன் அப்படிங்கிற ஒரு விஷயத்த ரெஃப்யூஸ் பண்ணிருக்காரு. இதுவும் முதல் தடவை கிடையாது. இதுக்கு முன்னாடி நடந்த இந்த SCO மீட்டிங்லயுமே ஈரான் israel போர் நடந்துகிட்டு இருந்தப்ப israel உக்கு கண்டனம் அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருந்தாங்க. அப்பவுமே இந்தியா சார்பில் நாங்க கையெழுத்து போட மாட்டோம், ஏன்னா ஒரு நாடுக்கு கண்டனம் தெரிவிச்சு இன்னொரு நாட்டுக்கு வந்து நாங்க ஸ்டாண்ட் கொடுக்க மாட்டோம், நாங்க எப்பயுமே வந்து நடுநிலையா தான் இருப்போம் அப்படின்னு தெரிவிச்சு அவங்க அந்த இடத்துலயுமே கையெழுத்து போடாம ரெஃப்யூஸ் பண்ணியிருந்தாங்க. சோ இவ்வளவு நாடுகள் சேர்ந்து ஒரு முடிவு எடுத்ததுக்கு அப்புறமும் இல்ல இந்த விஷயம் நடக்கல, இதுக்காக நாங்க வந்து எங்களுடைய கையெழுத்தை கொடுக்க மாட்டோம்னு இந்தியா இவ்வளவு ஸ்ட்ராங்கா நிக்கிறதுனால மற்ற நாடுகளுக்கு மத்தியில உண்மையாலுமே இந்தியாவோட மதிப்பு கூடி இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இதை தொடர்ந்து நேத்து ஃபுல்லாவே திரு Rajnath Singh அவர்களுடைய பேர் தான் பயங்கர ட்ரெண்டிங்கா இருந்திருக்கு. இந்தியாவுடைய வளர்ச்சி இந்த அளவுக்கு இருக்கு, இந்தியாவினுடைய மதிப்பு மற்ற நாடுகளுக்கு மத்தியில இவ்வளவு தூரம் உயர்ந்திருக்கு. ஆனா இதை பத்தி எதுவுமே தெரியாத அந்த ஒரு சில ஆட்கள் சொந்த நாட்டுக்குள்ளேயே உட்காந்துக்கிட்டு இந்தியாவோட ஃபாரின் பாலிசி சரியில்லை, இந்தியாவோட டிஃபென்ஸ் சிஸ்டம் சரியில்லை, இந்தியாவுக்கு மற்ற நாடுகளுக்கு மத்தியில மதிப்பே இல்லைன்னு சொல்லி தன்னந்தனியா கதறிக்கிட்டு இருப்பாங்க. இவங்களுக்கெல்லாம் நீங்க ஒரு விஷயம் சொல்லணும்னு நினைக்கிறீங்கன்னா என்ன சொல்லணும்னு நினைப்பீங்கன்றத மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இப்போ நம்ம அமெரிக்க அதிபர் trump அவர்கள் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காரு. ஒரு நாட்டினுடைய தலைவரை வந்து விமர்சனம் பண்ணிருக்காரு. ஸ்டேட்மெண்ட் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, காசால இன்னும் ஒரு வாரத்துல போர் நிறுத்தம் அமலுக்கு வரும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம இப்ப வரைக்குமே காசா மக்களுக்கு வந்து உணவு கொடுத்துக்கிட்டு இருக்கிறது அமெரிக்கா மட்டும்தான், வேற எந்த நாடுகளுமே முன் வந்து உணவு கொடுக்கல அப்படிங்கறதையும் தெரிவிச்சிருக்காரு. இன்னொரு பக்கம் ஈரானுடைய உச்சபட்ச தலைவரான khamenei அவர்கள் கொலை செய்யப்படாம இன்னைக்கு வரைக்கும் அவர் உயிரோட இருக்காரு அப்படின்னா அதுக்கு காரணமே நான் தான். அவர் எந்த இடத்துல பதுங்கி இருக்காருன்ற வரைக்கும் எல்லாமே எனக்கு தெரிஞ்சும் நான் எந்த இடத்துலயும் அதை பத்தி சொல்லவே இல்லை. இன்னைக்கு அவர் உயிரோட இருக்கிறதுக்கு காரணமே நான் தான். ஆனா அவருக்கு கொஞ்சம் கூட நன்றியே கிடையாது. Thank you Trump அப்படிங்கிற வார்த்தையை அவர் சொல்லணுன்ற அவசியமே இல்லை, ஏன்னா அவர் தான் நன்றியை மறந்துட்டாரு அப்படின்னு சொல்லி பயங்கரமா விமர்சனம் பண்ணியிருக்காரு. ஆனா இதுக்கு மக்கள் எல்லாம் என்ன பேசிக்கிறாங்கன்னா, இவர் இந்த அமைதிக்கான நோபல் பரிசை வாங்காம விடமாட்டார் போல, அது வரைக்கும் இந்த மாதிரி நிறைய ஸ்டேட்மெண்ட்ஸ் அவர்கிட்ட இருந்து எதிர்பார்க்கலாம்னு தெரிவிச்சிட்டு இருக்காங்க.
ஒவ்வொரு மாதமும் 1 கோடிக்கும் அதிகமான பார்வையாளர்களை சென்று சேரும் pesu tamizha pesu சேனலில் உங்கள் நிறுவனத்தை விளம்பரப்படுத்த வேண்டுமா? திரையில் தெரியும் எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.